அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அந்த மரவாழ தோப்புக்குள்ள
நான் எந்த குறைய
என்னம்மா என்னம்மா இந்த அம்மா குழந்தை பெத்துட்டு ஜென்னி வச்சுக்கு போகுதுன்னு வந்துங்கிறாங்களே.
சிவா, எனக்கு ஜென்னி வச்சா கூட பரவாயில்லடோ.
ஆமா உனக்கு
நான் எந்த குறைய சொல்லுவேன்
விளங்காதவர நீ எவன் கத்துக்கிட்டா அழுகுறீங்க உன்
ஆயா இது முன்ன இப்படி தான் அழுவாங்க. ஒரு 30 பேர் சுற்றி நின்றுங்கண்ணே பல ஆயிரத்து கிடையாது தூக்கி உட்காந்து கிடக்குறாங்க.
என் சாரு என்னமாச்சு உனக்கு?
சீமா, நான் எப்படி சொல்லுவேன்?
வாயில தாமா சொல்லணும்.
இந்த வாயில சொல்லாம கையிலே சொல்லுவோம்.
தம்னு நீ வேற, நீ கலந்துட்ட.
நம்ம அரண்மனை எந்த தேவடியா காலடி எடுத்து வச்சான்னு தெரியலங்க.
நீ தாமா முதல்ல வச்ச குளு குள்ளு போயிங்க அரண்மனை.
அப்போ என் மனைவி தேவடியான்னு சொல்ல வர டேய் விளங்காதவரே,
நானே சொன்னேன் விடுங்க.
போய்
அரசாங்கத்துல இன்று வரை மறந்தான்.
ஆமாம்
இந்த பத்திரை எப்போ வச்சு கால அரசாணி மகன் வந்தாலும் வந்த மரம் அங்கேயே நின்று போச்சு.
ம் உக்கார் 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 உக்கார், உனக்குன்னே போட்டுக்கிறாங்க உக்கார். நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீரழகில் நிலவாகும் நீந்துகின்ற குழலோ.
மாமா ஒண்ணு இல்லைங்க,
ஏமா
ஒன்னும் இல்லாததுக்காக வந்து ஐதுங்க இருக்கிறான்.
இருடா, எதையோ சொல்ல வரா, இரு இரு இரு.
அடப்பா பின்ன அவன் ஒன்றும் இல்லை சொல்லிட்டேன், அப்புறம் நான் சொல்ல போறேன். ஆ சொல்லம்மா.
என்னம்மா என்னமாச்சு?
நம்ம பொண்ணு இருக்கல்ல வேலு, அந்த பையனை லவ் பண்ற.
அம்மா என்னாச்சு வேல்விழிக்கு?
அதாங்க புதுசா வேலை ஞாபகம் இல்லை கதிருவான். அந்த பையன் தான் சவு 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 ஆயிடுச்சும் போது.
ஏய் எம்மகளா என்னடா சொல்ற?
ஆ ஆமாம். ஐயோ பர்சன் பர்சன் ஐயோ.
சாரு தவறு நம்முடைய தவறு.
எனக்கு ஏன்
என் தெரிவருமா? திருமண வயதில் ஒரு மகள் இருக்கின்ற போதும் இருவரும் திருமணம் செய்து கொண்டோமே, அது முதல் தவறு.
ஆமாம் ஆமாம்.
அவளுக்கு ஒரு வரனை பார்த்து மனம் முடித்திருந்தால் அவள் இப்படி செய்வாளா?
கல்யாணம் பண்ணி நீ ஆசைப்படுற?
ஆ
அவ லவ் பண்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். யாரு கட்டிக்குவாங்க?
எல்லா நாட்டுக்கு தெரிஞ்சு போச்சு, மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான்.
ஆ
ஆ என்கிட்ட சொன்னவன் நான் பண்ண மாட்டேன்.
டேய் அந்த ஆசை உனக்கு இருக்கா?
சொல்கிறேங்க, ஒரு பேச்சு சொன்னங்க.
டேய் இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன்.
ஆ என்னன்னு தெரியலையா?
அதாவது நம்ம நாட்டு தலைவருக்கான ஆள வந்தான்.
ஆமாம்.
ஆமா.
அவ யார் தெரியுமா?
யாரு?
எனது மைத்துனன். எனது மனைவி மூத்த மனைவி இருந்தாலே அவளுடைய தம்பிதான் அந்த ஆள வந்தான்.
ஆ ஜோரி தெரியுதா?
அவள் இறந்தபோது என் மகளை வளர்ப்பதற்காகவே இந்த நாட்டு பாதுகாவலாகி முப்படை தளபதி என்ற பட்டத்தை கொடுத்திருக்கிறேன்.
ஓ அப்பா அம்மா. ஆ ஓ ஓ ஓ ஓ
எனது மைத்துனுக்கு என் மகளை கொடுத்து விட்டால் போகிறது.
அது அங்கே சொல்லு.
ஏங்க நான்லாம் அந்த ஆம்பளை கிட்ட பேச முடியுமா?
ஆ
நீங்களே கூப்பிட்டு கேட்டு பாருங்க.
ஆள வந்தா
போதாமா
இதுவரை நாம் இருவரும் அரசியல் வாழ்க்கையை வாழ்ந்தோம்.
ஆ
இனியதோர் புதியதோர் பாதைக்கு செல்ல வேண்டும் என்றார்.
டேய் பாத்துரா, டே தொண்டை ஓடணும்டா ஒன்றும்.
எனது மகள் இருக்கிறாளே வேல்விழி, அவளை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்க.
டே 3000 ரூபாய் செலவு பண்ணுறான் பாரு.
ஏ டே ஏடா கூடமா சிரிச்சிட்டு 3000 ரூபாய் செலவு பண்ணாதடா. போ ஏற்றுங்க கிடக்குறான் குளுக்கோஸ் அப்போ போ.
மாமா, மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
அளவந்தான்
கெட்ட பாலை எவனாவது குடிப்பானா?
கெட்ட பாலா
இதெல்லாம் இவனுக்கு எப்படி தெரியும்?
கெட்ட பழத்தை எவனாவது ருசி பார்ப்பானா? வேல்விழி ஒரு எச்சில் பட்ட கனி, அவளை என் தலைமீது கட்டலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறோம்.
அதானே பார்த்தேன். இங்கே ஏதோ பாடி வெயிட் போகுது. இந்த பாடி இல்லை
ஆமா, நீ யார்? தாய் மாமனாகிவிட்டாய். சரி, உன்னுடைய பேச்சை என்னால் மீற முடியாது. மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உன் மனம் ஏற்றுக்கொண்டது.
பார், கை ஆயிடுச்சு நேரம் பார், அப்படியே உட்காருவான் பார். ஆ
என் அக்கா இரக்கம் தருவாயில் சத்தியத்தை வாங்கிக் கொண்டால் சத்தியத்தை உத்தமை என்றால் என் அக்காவைத்தான் சொல்ல வேண்டும்.
காது கேட்காதுன்னு சொல்லிட்டாதான்
அவள் சத்தியத்தை என்னால் மீற முடியாது.
இப்போ அப்படியே உட்காருவான் பார்.
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை
காலை தூக்கி இடுப்புல வச்சுப்பார். ஆ இந்த காலத்துக்கு வான் பார்,
என் பட்டு
ஆயிட்டுக்கினே வருவான். அது நேத்தான் சாணியில் கால் வச்சாரு.
மாமா, ஆமா, நீ காலாளிட வேலையை கரத்தால் செய்யக்கூடியவன்.
ம்
உன் மைத்துனன், உன்னுடைய பேச்சை என்னால் மீற முடியாது.
முடியாது.
அவ்வளோதான்.
அப்படி இருக்க தருவாயில் மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை
அப்படியே இருந்துக்கணும்.
பிரச்சனை
வேல்விழியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல் நீ செய்து முடிக்க வேண்டும்.
செய்து கொள்ள வேண்டும் என்றால் எப்படி?
எப்படி தெரியுமா? உன் சிரசு மேல இருக்க மணிமுடி, இந்த சிம்மாசனம், நாடு நகர அனைத்த என் பெயர் உயிர் சாசனம் எழுத வேண்டுமாமா?
இந்த சிம்மாசனம், நாடு நகரம்
என்ன கேட்குறேன்?
ஏன் வாங்கட்டுமா என்ன?
எழுதிவிட்டால்
உன் மகள் என் அக்கா மகளை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் மனதார.
வாழ வழியின்றி வடநாட்டை விட்டு விட்டு தென்னாட்டை நோக்கி வந்தாய்.
இதே போல அவன் வந்து ஓதிக்கிறான், மேலே போட்டு போத்துறான் அவன்.
என் நாட்டை உனக்கு உண்ண உணவளித்தேன், உடுக்க உடை கொடுத்தேன், இருக்க இடம் கொடுத்தேன்,
அண்ணே, அவனும் வீட்டுக்காரன் இவனும் வீட்டுக்காரன் ரெண்டு பேரும் சண்டைக்காரங்க. நான் யாரை பார்க்கணும்?
என்ன பாரு, நீ அங்கே பார்க்குற.
போனால் போகட்டு ஒக்காலை திருமணத்தை முடித்தேன். என்னையும் என்னுடைய மகளை இழிவாக பேசிவிட்டாய். இனி என் முகத்தில் விழிக்காதே, என் நாட்டில் இருக்காதே, போவலையே.
ஏன்ட்டான் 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 ஏன்ட்டான், அவன் தான் வந்துக்கிறான்பா.
என்ன திருப்பம் போடா.
மாமா, நீங்க கோவப்படாதீங்க. ஒய்யா சீமானு,
ஏன் சீமானே
நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
ஏன்
உங்களுக்கு பிபி இருக்குது,
1.5 கிலோ,
யாருக்கு
உங்களுக்கு சுகர் இருக்குது, உங்களுக்கு
2.5 கிலோ,
யாருக்கு
ஆஸ்துமா இருக்கு, உங்களுக்கு தைராய்டு.
3.5 கிலோ, 4.5 கிலோ, எஜமா 4.5 கிலோ.
விளங்காதவன் யாரை பார்த்து சொல்ற? இந்த மணிமாறன் ஒரு வைரக்கம்பி, என்னை அசைக்க கூட பார்க்க முடியாது.
என்னங்க அவர் பேசிட்டு போற, நீ கவலைப்படாத. நீ எது கோவப்படுற?
இல்லை இல்லை, அவன் ஏன் வரான் உன்னை கொல்றதுக்கு?
ஏன் ஏன்
அவன் உன்னை கொல்லணும்னு அவனுக்கு எண்ணம் கிடையாது.
சரி,
உன் சொத்துனால உன்னை கொல்லணும்னு எண்ணம்.
ஓஹோ, எழுதிட்டு
ஆனால் சொத்து யாருக்குன்னா எழுதிரு, உன்னை அவனும் கண்டுக்க மாட்டான் உன்னை. ம்
எழுது, சொத்தை யாருன்னா எழுதிடணும்.
ஆமாம்.
டேய், இந்த உடல், இந்த உயிர், இந்த மூச்சு, இந்த ஆவி அனைத்துமே என் சாருக்கு சொந்தம்டா.
ஆ இந்தா. ஆ இந்தா ஆவிலாம் வேணாம். இந்தா ஒரே ஒரு கையெழுத்து போதும்.
இந்த நாடு ஒரு கேடா.
இந்தா ஒரே ஒரு கையெழுத்து போதும்.
கண்ணை சாரு, உனக்கு இந்த நாடு தானே தேவை. மணிவிளையாட்டு ஆளக்கூடிய மணிமாலை
எனக்கு வேணாங்க.
எனக்கு
என்னம்மா
நான் உனக்காகவே
வேணாம்
என்னம்மா என்ன
வாழ்கிறேன், எனக்கு வேணான்ற.
என் சீமா, எனக்கு வேணாம், எனக்கு எழுதாது.
என்ன ஆச்சு? ஏன் வேணான்றா?
நான் காலமுள்ள அவங்க ஆளடியில இருந்துட்டு போயிடுறேன். என்
ஓ
பாத்தியாடா டேய்
சீமானு எதுனா அனாதை ஆசிரமத்துக்கு எழுதுரு.
சொத்து யாருக்கு எழுதுவாங்கப்பா? ஐயோ அனாதை ஆசிரமத்தில் எழுதாத, நானே அனாதை தான், எனக்கு எழுது.
டேய் டேய், இந்த நாட்டை யாருக்கிட்ட கொடுத்தா எப்படி எனக்கு தாண்டா தெரியும். இந்த நாட்டை உங்ககிட்ட கொடுத்தா என்ன தெரியுமா பண்ணுவேன்?
ஓன் ஷாப்பில் வாடகை வைப்பேன்.
மோயின் சாப்பில் அடகு வைப்பேன்.
ஆமாம், அண்ணாடி 2 குவாட்ரு.
அதுதான் செய்வேன். விளங்காதவன் விளங்காதவன்.
வள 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 வந்து வந்து எனக்கு
நான் இருக்கும்போது எதுக்கு வருத்தப்படாது?
இல்லைம்மா உனக்கு ஏதோ அடிச்சிட்டு இருக்குது.
கண்ணை சாரே, இந்த மணிவரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாற உயிர் சாசனம் யாதனை எனது மகள் இளைய மனைவி சாருக்கு இந்த நாடு நகரம் அனைத்தும் உனக்கே சொந்தம்.
அது போதும்.
அவ்வளோதான்.
இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை உனக்கு சொந்தம்.
ஆ
நான் இறந்து விட்ட பிறகு இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்துமே என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
அடக்குழவா,
இப்படிக்கு மணிமாறன்.
சொத்து எதுவுமே வில்லங்கத்தில் எழுதிட்டான்பா அவன்.
டேய் டேய், நீங்க ஆழத்துக்கீழே தான் நுழைவீங்க, நான் கோலத்திலேயே நுழைவேன்.
ஆ ஆ சரி பரவாயில்ல கொடு. ஏம்மா இது போல் தான் நிறைய பேர் சொத்து எதுவுமே வில்லங்கத்தில் எழுதி வச்சுறாங்க. அவனுக்கு கோமணம் இடம் தான் இருக்கும், அவன் கேஸ் போட்டு அலைஞ்சு கிடப்பான். அந்த இடம் கோமணத்தில் போடும்.
ஏண்டா உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் எனக்கா செத்து போயிட்டாரு பொண்ணு கம்மி.
ஆ நீ கவலைப்படாத, அவர் இப்படி எழுதுவான்னு எனக்கு தெரியும். அதுக்கு தான் நான் 2 பேப்பர் வச்சுக்கிறேன். மேல் பேப்பரில் சொத்து விவரம் எழுதிக்கிறார், கீழ் பேப்பரில் கையெழுத்து போய்க்கிறார்.
ம்
அதனால் மேல் பேப்பரை கீசிட்டு மொத்தத்தை நம்ம கீழ் பேப்பரில் எழுதிக்கிறோம்.
நிஜமாவா?
ஆமாம், இந்த பாரு பிச்சு பாரு.
ரெண்டு பேப்பரா?
இதெல்லாம் இதெல்லாம்.
ஐயோ ஆமாண்டா.
ஆ பின்ன என் வேலை முடிஞ்சிச்சு, உன் வேலை ஆரம்பி.
நீ என்ன பண்ணதுக்கா? சரி சரி, கொஞ்சம் பால் கொடுத்து படுக்க வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ மோ படிக்க வைக்காதா, அதனால ஏந்துங்கன்னா நான் கேஸ் போட்டு மறுபடியும் வாங்கிக்குவான்.
ஆ அதனால
அதனால் ஒன்று நம்ம அடையினா ஒன்று இழுக்கணும். அதனால் போட்டு தள்ளு, தேவையில்லை போடு.
புரியுது. ஐயோ வயசான கட்டடா அது.
மோ அது நம்ம கணக்கு வராது, எம்ம கணக்கில் போடுவோம், நீ போட்டு நான் கேறேன்.
நிஜமாவா?
ஆ
சித்திர பூவில் பாரமா விரலாடை தந்தானம்மா, உனக்கு தானம்மா. சித்திர பூவில் பாரமா அஞ்சு விரலாடை தந்தானம்மா, உலகம் உனக்கு தானம்மா. உயிரோடு விளையாட
மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் போடவா,
போர்வையாக்கி மூடவா கண்ணா ஒரு நாடகம். உடாதா உடாதா.
அடி நன்றி கெட்ட நாயே,
நானும் குடிச்சேன்.
கொண்ட கணவனை பாதத்தால் எட்டி உதைத்தாயே, அடி படுபாவி, நீ ஒரு பெண்ணா? அது உன்னை சொல்லி தவறலடி, உன்னை சொல்லி தவறல்ல. மன்னனா இருந்தவன் மது அருந்தினானே, அது என் முதல் தவறு. திருமண வயதில் மகள் இருக்கின்ற உன்னை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டேனே, அது இரண்டாவது தவறு.
ஏன்?
நல்ல குடும்பத்தில் வாழ்ந்த பிள்ளைக்கு சரியான நீதி வழங்காமலே அவனை பாதாள சிறை வைத்தேனே. நான் செய்த தவறுக்கு ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்து விட்டான்.
ஓகே
அரசன் அன்று கொன்றால் தெய்வம் நின்று தாண்டி கொள்ளும்.
பாருடா.
நீ நல்லவளே அல்ல. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு நான்கு வகை இருக்க வேண்டும். அனைத்துக்கும் அப்பாற்பட்டவள். எந்த ஒரு பெண் கால் மேல் கால் போடுகிறாளோ அவள் வயற்றிலே கருதரிக்காது.
ஏங்க ஏற்கனவே 8 கழிச்சிக்கிறாங்க.
ஏன்டா 8க்கு போற?
ஆ ஆ
இந்த கேவனுக்கு ஒன்று நின்றுச்சு.
நின்னுச்சா? மோ கால் வலிக்கு போகுது, உக்கார வைக்க தானே.
டேய், அவளால் கலைக்க தாண்டா முடியும்.
போ.
ஆ யாரு?
அவ யார் தெரியுமாவோ? குக்களை விடுத்து கூண்டிலே அடைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமனம் வீசினாலும் அது குக்களோ குக்கள் என்று வாளை வளைத்து கொண்டு தாண்டி போகும்.
என்னடா கேயம் குக்குளு முக்குளு.
ஐயோ குக்குலு முக்குலு இல்ல, குக்குலுன்னா நாய், உன்னை நாயின்றாரு.
ஏய், உன் நன்றி கட்ட நாயிடா இவன்.
ஆமா
இவளை யாரு? இவன் நல்லவளா இருந்திருந்தால் இவன் முகத்திலே விழிப்பது பாவம்.
ஏய் அவன் வாய் மூடுறா.
ஏய்,
அல்ல மெச்சிட்டாரா?
லப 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 லபன்னு கத்தி கிடக்குறான்.
அடப்படுவாவி, உடனிருந்தே கொல்லும் வியாதியே உனக்கு என்னடா துரோகத்தை செய்தேன்?
காலை மெச்சிட்டார்.
மன்னனா இருந்தவன் மது வருந்திய கொடுத்து மதுபானத்தை கொடுத்து அந்த தெவடியா முகத்தில் விழிக்க வைத்தவனே நீ.
நானா
டேய், உடனிருந்தே என்னை கொன்று விட்டாய்.
திட்டு?
ஆனால் இன்று உன்னை கொன்று விடுவேன்.
ஐயோ நானா
ஏய், என்னை நீ கொன்று விடலாம். இந்த அரியணையிலே நீ அமர நினைக்கிறாய், அது ஆகாது.
ஏன் என்ன
இதுவரை அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. வாய்மையே வெல்லும், அதர்மமே கொல்லும். வாய்மையே வெல்லும், அதர்மமே கொல்லும்.
ஏதோ ஒன்று போய் சேர்ந்தான் விடு வா, இனிமே உனக்கு தான் ஜாலி. ஐயோ அம்மா.
அம்மா தாயி அகிலாண்ட கொடி பெருமான நாயகி அம்மா, ஏன்னா ஒரு நல்ல ஆம்படினாங்க வரல.
ஆ நாயகம்மா, ஆ நாயகம்மா அவர் ரெடி பண்ணிட்டு அதை உக்காந்துக்கிறார். பெரியவர் பெரியவர் பத்திரம் எடுத்துன்னு வந்துரு.
யாரு
நான் பார்த்துலாம், நீ பத்திரத்தை எடுத்துன்னு வந்துரு, நான் ரெடி பண்ணி தம்னு. சரிம்மா எல்லாமே இருக்குது, நான் ஏற்பாடு பண்ணிடுறேன்.
நிலநீர் இருக்காம்மா? நீ என்ன பண்ற?
ஆ ஆமோ அதெல்லாம் விடுமா, நான் உனக்கு எவ்வளோ பண்ணிக்கிறேன்.
அதால் போலாம்ல.
நான் ஆரம்பத்துலேருந்து நான் கூட்டின்னு வரேன், அதை விடு.
இல்லை அவரை கூட்டின்னு வந்துடுறான். ஆ
இப்போ நான் இவ்வளோ துண்டு பண்ணிக்கிறேன் உனக்கு.
சரி.
ஆனால் ஒரு 2 லட்ச ரூபாய் என் அக்கௌண்ட்டில் ஏற்று.
2 லட்சமா?
ஆமாம் மோ ஆரம்பத்துலேருந்து அவரை உன் பக்கத்தில் படுக்க வச்சுக்கிறேன், அவரை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன், அதில் இப்போ வந்து சொத்து எழுதி வாங்கிக்கிறான், அதில் கொலை பண்ண கூட இருந்துக்கிறேன்.
ஏன் என்ன? சரி.
இவ்வளோ வேலை செஞ்சு 2 லட்ச ரூபா போடு.
அடா நன்றி காட்ட பையா.
என்ன
நேற்று கூட 4 போண்டா 2 வாடை ஒரு கப் காபி வாங்கி கொடுத்தேன்.
போண்டா வாடிக்கா கொலை பண்ணுற அளவுக்கு போனேன்.
மோ 2 லட்ச ரூபா போடு.
2 லட்சமா?
ஆமாம்.
அடா ஆறு பார்ல தார் காசு மூஞ்சி, அம்மா சம்பந்தியோட உடுக்கடிச்சு மூஞ்சி, மெயின் ரோட்ல தேஞ்சு போன மூஞ்சி, சின்ன மூஞ்சி, புறம்போக்கு புளியா மரம், அம்போக்கு ஆல மரம், 2 லட்சம் ரூபாய் வேற.
இந்த பாரு, 2 லட்ச ரூபா கொடு, எங்கள் ஆயாவுக்கு பாவாடை வாங்கணும்.
டேய் பாவாடை வாங்கணுமா?
ஆமாம், 2 லட்சம் ரூபா எங்கள் ஆயாவுக்கு பாவாடை.
என் மூஞ்சி பார்த்து பேசுறா. 2 லட்சம் ரூபாய். 2 லட்சம் ரூபாய் உங்க ஆயாளுக்கு பாவாடை.
ஆமாம், டெல்லியில் போய் என்ன
ஏன் நான் தங்கத்துல வாங்க போறேன் என்ன? ஏய் பாடா.
அடி சாரு, இவளுக்காக எவ்வளோ வேலை செஞ்சீங்கன்னா இந்த தேவடியா பார்த்தியா? 2 லட்ச ரூபா போட மாட்டாளா? என் மூஞ்சி தாறு காசு மூஞ்சா. ஏய் விட மாட்டேன். இனிலேருந்து நான் நல்லவனா மாறிடுறேன். என் கையால் தான் உனக்கு சாவு. ஆனால் நான் சாவு அடிக்க மாட்டேன். அந்த தளபதி எங்கனா அந்த இட்டுன்னு வந்து அவங்ககிட்ட இல்லாதெல்லாம் சொல்லி உன்னை போட வைக்கல, நான் கோஞ்சாமி இல்லை. சரி பரவாயில்ல, ஜெயிலில் ஒருத்தங்கிறான், அவனை காப்பாற்றிட்டு அப்புறமேட்டு வர்றேன்.